வணக்கம் நண்பர்களே, DAILY FOCUS UPDATE சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக மட்டுமே இருக்கும். இப்போ பார்க்க போகிறது ஒரு வீடியோ மட்டும் இல்லை, இது ஒரு Vivatha medai. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில தமிழ்நாட்டில் மக்கள் அரசியல் எப்படி நினைக்கிறாங்க?
இப்போதைய அரசியல் மக்கள் நம்பிக்கை பெறுகிறதா?
பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்காங்க. ஆனால் ஓட்டு போடணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குதுங்கிறனால நிறைய பேர் ஓட்டு போட போகிறாங்க. இதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது.
இன்றைய அரசியல்ல முக்கிய பிரச்சனை என்னவா இருக்கு?
இந்திய அரசியல் சூழல் தமிழ்நாடுன்னு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு, கல்வி, ஆசிரியர் பிரச்சனைகள், சுகாதாரம், இதில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது.
இப்ப இளைஞர்கள்லாம் அரசியல்ல ஆர்வம் இல்லாம இருக்காங்களே.
காரணம் என்னென்னா வாக்குறுதிகள் 100% நிறைவேற்றாதது ஒன்று. ஒருத்தர் வந்தவங்களே திரும்ப திரும்ப அரசியலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இளைஞர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கல. அதனால் இளைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா அரசியல் மேலே தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இப்ப அரசியல் உண்மையிலே மக்களுக்காக இருக்கா?
மக்களுக்காக இருக்கான்னா 100% இருக்குன்னு சொல்ல முடியாது. திட்டங்கள் மக்களுக்காக இருக்கலாம். ஆனால் அது எல்லாமே மக்கள் 100% மக்கள்கிட்ட தான் போய் முடியுதா அப்படிங்கிறது தெரியல. பாதி திட்டங்கள் மக்களுக்கு முழுசாக சேரல அப்படிங்கிறதான் மக்களுடைய எப்படி சொல்றதுன்னா மக்களுடைய கருத்தாகவே இருக்கிறது.
அரசியல் கட்சிகள் கீழ்நிலையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா? அரசியல் கட்சிகள் கீழ்நிலையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா?
அரசியல் கட்சிகள் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் அரசியல் கட்சிகள் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கான்னா இல்லை.
சோசியல் மீடியா அரசியலை பாதிக்குதா?
கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் தான் இப்போ அரசியலே நடந்துட்டுருக்கு. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்களை நேரடியாக சந்தித்து ஓட்டு கேட்கறதுங்கிறத விட சோசியல் மீடியாவில் தான் ஓட்டு கேட்கறது அதிகமாகும்னு நினைக்கிறேன்.
அரசியல் இன்னைக்கு சேவையா இல்ல தொழிலா இருக்கா?
மக்கள் பார்வையில் பார்த்தீங்கன்னா அரசியல் என்று ஒரு பவர்ஃபுல் பிஸ்னஸ்னே எடுத்துக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. மக்களுக்கு சேவை செய்கிறதுங்கிறது கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்க.
போராட்டங்கள் ஏன் அதிகமா இருக்கு?
போராட்டங்களை அதிகரிக்கிறதுக்கு காரணம் அவங்களுக்கான தேவை நிறைவேறல. அவங்களுடைய சொல்லக்கூடிய எப்படி சொல்கிறது, அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையை சரியாக செய்யலை, வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேறல. இதனால தான் போராட்டங்களாக மாறுது.
அரசியல்ல எதிர்க்கட்சியின் பங்கு எப்படி இருக்கு?
எதிர்கட்சி பங்கு கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. இன்னும் அதிகமாக எதிர்க்கணும். ஒரு ஒரு விஷயத்தையும் நோட் பண்ணி அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அரசியல்ல மக்கள் உண்மையில என்ன எதிர்பார்க்கறாங்க?
வெளிப்படைத்தன்மை முதல் விஷயம் சொல்லணும்னா வெளிப்படையாக இருக்கணும். எந்த காரியத்தை பண்ணாலும் சரி வெளிப்படையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சொன்ன வாக்கை காப்பாற்றணும். இதுதான் மக்கள் எதிர்பார்க்கறது.
இன்றைய அரசியல்.
இன்றைய அரசியல் சொன்னால் அதிக சத்தம், குறைந்த நம்பிக்கை, அவ்வளோதாங்க. சவுண்டு அதிகமாக இருக்குது சொல்கிற விஷயங்கள், ஆனால் செயல் திறன் வந்து கம்மியாக இருக்குங்கிறதான் மக்கள் கருத்து.
அரசியல்ல ஒரு வார்த்தையில சொன்னா?
சுச்சுவேஷனில் வாக்குறுதி முழுமையாக இல்லை, நம்பிக்கை கம்மியாக ஆகிற மாதிரி இருக்குது. அதுதான்.
அரசு மக்களுக்காக ஏதாவது வேலை செய்யுதா இல்ல அரசியலுக்காக வேலை செய்யுதா?
மக்களுக்காகங்கிறத விட அரசியலுக்காக அதிகமாக இருக்கிறதா தான் மக்கள் கருத்து.
இளைஞர்கள் அரசியலை ஏன் பெருசாவே எடுத்துக்க மாட்டுறாங்க?
ஏற்கனவே மூத்தவங்க இருக்கிறவங்களுக்கே தான் திரும்ப திரும்ப அரசியலில் அதிகாரம் கிடைக்குது. இளைஞர்கள் யாரும் இன்னும் முன்னாடி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இல்லை.
அரசியல்வாதிகள் உண்மையை பேசுறாங்கன்னு நம்புறீங்களா?
கேமரா முன்னாடி வேற, வெளியில் வேற.
போராட்டங்கள் அதிகரிக்கிறது சரியா?
போராட்டங்கள் வேணும் தான், வேற வழி இல்லை. ஏன்னா கேட்காமலே எதுவும் இப்போ கிடைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. அதனால்
தேர்தலில் நீங்க எதை எதை அடிப்படையை வச்சு ஓட்டு போடுவீங்க?
தேர்தலில் நம்ம எதை அடிப்படையாக வச்சு ஓட்டு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேறுதான்னு பார்க்கணும். மக்களுக்கு நம்பிக்கை நன்மையை செய்கிறாங்களாங்கிறத பார்க்கணும். வெளிப்படையாக இருக்காங்களா, உண்மையை மட்டும்தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடுங்க.
அரசியல்ல பிக்கஸ்ட் டிசப்பாயின்மெண்ட் என்ன?
வாக்குறுதி நிறைவேறாதது தாங்க.
அரசியல்வாதிகளுக்கு ஒரு மெசேஜ்.
பேச்சை குறைச்சிட்டு செயலில் அதிகமாக இறங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.